அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். குறிப்பாக பெண்களுக்கு எல்லாமே நோட் பண்ணிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயங்க. தங்க நகைகள் வாங்குறதே இந்த காலத்தில் வாங்குறதே பெரிய வந்து ஒரு குதிரை கொம்பான விஷயமாக இருக்குது. ஏன்னா ஒரு கிராமோட தங்க தங்கத்தோட விலை வந்து அவ்வளோ அதிகமாகிட்டே போகுது. நாளுக்கு நாள் இது அதிகமாகிட்டே போகுதுன்னு போக போகுதுன்னு தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட தங்கத்தை, அந்த மகாலட்சுமியின் அம்சமான தங்கத்தை நம்ம வாங்கிட்டு வரதுக்கு முன்பும் அதை வாங்கிட்டு வந்த பின்பும் நம்ம வீட்டில் நாம் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இது வந்து ஏன் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தங்கம் நம்மை விட்டு என்றும் பிரியாமல் இருக்கணும். அது எப்பொழுதும் நம்மக்கிட்டே இருக்கணும். எக்காரணத்துக்கு கொண்டோ அது பேங்க்கில் அடமானத்துக்கோ அல்லது வந்து சேட்டு கடைக்கோ அல்லது வந்து விற்பதற்கோ அது வந்து போகவே கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் இவ்வளோ நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னு உங்களில் சில பேர் யோசிக்கலாம். நான் வந்து ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குமோ அந்த ஃபேக்டை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய பேர் இதை போய் அடமானத்தில் வச்சுட்டு அந்த நகையோட டிசைன் எப்படி இருக்கும், அது வந்து என்ன டிசைன் அதில் போட்டிருக்கோம், திக்காக இருக்குமா தின்னா இருக்குமா அப்படின்னு கூட ஞாபகம் இல்லாமல் அந்த டிசைனே மறந்துடுவாங்க. ஒரு ஃபோட்டோ கூட அதை எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைமையில இருக்கும் பொழுது இந்த தங்க நகைகள் நம்மக்கிட்ட எப்பொழுதும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாள் நட்சத்திரம் அதெல்லாம் பார்த்து தான் போய் நகைகளை வாங்க போவோமே. பொதுவாக வியாழக்கிழமை குருஹோரையில் தங்க நகைகள் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நகைகள் வாங்குவோம். அத்தகைய நகைகளை நம்ம வாங்குவதற்கு முன்பு, நம்ம வீட்டிலிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நம்முடைய பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் தீபம், அது நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி அம்மன் விளக்கோ எது நீங்கள் வச்சுருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு ஒரு அகல் விளக்கில் சுத்தமான நெய் விட்டு ஏற்றிட்டு அதை நல்லா வழிபாடு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடைக்கு கிளம்பி போங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு ஒரே ஒரு நெய் தீபம். அந்த நெய் அப்படிங்கிறது லக்ஷ்மியின் அம்சம். அதனால் நீங்கள் வாங்கிட்டுலாம் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து நகையை வந்து சுத்தமான புது நகையாக இருந்தால் கூட அதை வந்து பாலில் கொஞ்ச நேரம் போட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்துங்கன்னு சொல்லுவோம். அந்த புது நகையை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை ரூமில் வச் வைக்கும் பொழுது, வச்சு பூஜை பண்ணும் பொழுது அந்த நெய் தீபம் எரிஞ்சிட்ருக்கும். அது கூடவே நீங்கள் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் வெத்தலை பாக்கு மஞ்சள் வாழைப்பழம் இரண்டு. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் வச்சுட்டு அந்த நெய் தீபமும் எரிஞ்சிட்டு இருக்கும்போது தாயாரை நல்லா வேண்டிக்கிட்டு குரு பகவானையும் நல்லா வேண்டிக்கிட்டு இந்த நகையானது எப்பொழுதும் எங்ககிட்டே நீடிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக இப்படி மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த நகையானது உங்களை விட்டு போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வராது. என்னதான் இருந்தாலும் நகைலாம் நம்ம வாங்கி வைக்கிறது அவசரத்துக்கு உதவுறதுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வாங்குறோம். இன்கேஸ் நீங்கள் அப்படி அதை அடமானத்தில் வச்சாலும் அதை சீக்கிரமாக மீட்டுட்டு வந்துடுவீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதை மீட் மீட்டுட்டு வரக்கூடிய சூழல் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்து உங்களுக்கு தங்க நகை சேருது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஸ்வர்ண தோஷம் இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்வர்ண தோஷம் நீங்குவதற்கு என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் பல பதிவுகளாக போட்டிருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அனைத்து சின்ன சின்ன விஷயங்களையும், உங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.